தெய்வம் இருக்குதா இல்லையானா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சொன்னா நம்ம இருக்கிறோம்ல, நம்ம இருக்கிற வரைக்கும் தெய்வம் இருக்கும். பிரம்மம் விஷ்ணு ருத்ரன் என்பது நம்முடைய தன்மையை குறிப்பிடுவதுதான். அதனாலதான் சிறிய உருவத்திற்கு வந்து இது கிடையாது. அது உருவாகி வெளியே வரும்போது தான் பிரசவம் அப்படிங்கிறோம். பிரிந்த சிவம், பிரிந்த சிவம், பிரிந்த சிறிய சிவம் கூட வச்சுக்கலாம். சிறிய சிவம்னு சொல்றதை விட என்ன சொல்றேன், சவம்னு வச்சுக்கலாமா? ஏன்னா பிறக்கும் போது உயிர் இல்லை, அதுக்கு உள்ள எல்லாம் துடிக்குது பிடிக்குதெல்லாம் வேற, அதெல்லாம் கணக்கு வேற. பிறக்கும் போது சவமா தான் இருக்குது, பிறக்கும் போது உயிரற்று தான் இருக்கு. இந்த மூச்சுக்காற்றை சுவாசிக்கும் போதுதான் அதற்கு உயிர் வருது. சோ பிறக்கும் போது அது சிவம் தான், அது சவம் தான்.